உங்கள் வீட்டில், உங்கள் பக்கத்து வீட்டில், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது முட்டி தேய்மான பிரச்சனை அல்லது முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு Surgery தான் ஒரே சொல்யூஷன் மட்டும் நினைக்காதீங்க. அது இல்லாமலே அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டால் பண்ண முடியும்.
ஹாய், நான் டாக்டர் அருண் பிரசாத். இன்னைக்கு முட்டி வலி வந்து ஒரு நமக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. தேஞ்சு போன முட்டி ஜவ்வை ஆப்ரேஷன் இல்லாமல் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3 அண்ட் ஸ்டேஜ் 4 மொத்தம் 4 ஸ்டேஜ் இருக்கும். உங்களுக்கு ஒரு 5% 10% ஜவ்வு வந்து உள்ள ஒட்டிட்டு இருந்தா கூட நம்மளால திருப்பி பழைய பொசிஷனுக்கு ஜவ்வை வளர வைக்க முடியும். ஸோ அதுக்காக நாம வந்து மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மன் ட்ரீட்மெண்ட்டை தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம இப்போ சேலத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த டிவைஸ் மூலியமா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் மூட்டு எந்த அளவில் தேஞ்சிருந்தாலும் உங்களுக்கு 100% வந்து வலி இல்லாமல் முட்டி பழைய மாதிரி நம்ம புதுப்பிச்சுக்க முடியும். முதுகு தண்டுவடத்தில் ஜவ்வு நசுங்கி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது, நரம்பு அழுத்தத்தினால காலில் வலி வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனுக்கும் உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்ல அந்த முதுகு தண்டுவடத்தில் இருக்க ஜவ்வை 100% பழைய பொசிஷனுக்கு வளர வைக்க முடியும். ஸோ அதன் மூலியமா உங்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமையும் நீங்கள் மற்ற பெயின் ரிலீஃப் ட்ரீட்மெண்ட் இல்லாமையும் 100% இந்த மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் தெரப்பிங்கிற அந்த ட்ரீட்மெண்ட் மூலியமா உங்களுக்கு ரெக்கவரி கொடுக்க முடியும். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வலி எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் சும்மா வந்து தூங்கி எந்திரிச்சு போனால் போதும். வெளியில காயம் இருக்கிற மாதிரி முதுகு தண்டுவடத்துக்குள்ளேயோ ஜாயிண்ட்டுக்குள்ளேயோ இருக்கிற புண்ணை இதை ஆத்திரும். 9 நாள்லயே உங்களுக்கு நல்ல கம்ப்ளீட் பெயின் ரிலீஃப் சுத்தம் இருந்துரும். அந்த எம்ஆர்ஐயை 3 மாசம் கழிச்சு முன்னாடி எடுத்த எம்ஆர்ஐயும் புதுசாக ஒரு எம்ஆர்ஐயோ எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க நம்ம ஜவ்வு வளர்ந்ததுக்கான புண்ணு காயம் ஆறுனதுக்கான எவிடன்ஸ் வந்து எம்ஆர்ஐல பார்த்துக்கலாம். இந்த டிவைஸ்ல வெறும் முட்டி தேய்மானத்தை மட்டும் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரின்னு சொல்றாங்க இல்லையா, இதுக்கான விஷயங்களும் வந்து 100% இது ரிசல்ட் கொடுக்கும்.
இவங்களுடைய லொகேஷன் எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா சிஜே பிளாசா பிளாக் சைடில் ஸ்டேட் பேங்க் காலனி 3rd ஸ்ட்ரீட்டில் லைஃப் ஹெல்த் கேருக்கு தாங்க வந்திருக்கோம்.